அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தெனம்பாக்க சங்கர, தேனனிய சங்கர, சரணாலய சங்கர, சரண்புகு சங்கர, மகாபெரிவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் காஞ்சி மகான் தொடர் வாயிலாக நாள்தோறும் புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் இந்த மண்ணுக்கு மனம் சேர்க்கக்கூடிய இந்த நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாள்தோறும் நீங்கள் காட்டக்கூடிய அன்பும் ஆதரவும் நம்மை சந்திக்கின்ற போதெல்லாம் பெரியவருடைய பெருமை குறித்தும் உங்களுடைய இல்லத்தினுடைய சுப நிகழ்வுகளிலெல்லாம், அது சஷ்டியப்த பூர்த்தியா இருக்கலாம், பூணல் கல்யாணமா இருக்கலாம், நிறைய அன்பர்கள் பெரியவாவுடைய பெருமையை வந்து சொல்லுங்கன்னு நீங்கள் அன்போடு என்னை அணுகுவதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை தருகின்றது. எந்த அளவிற்கு இந்த நிகழ்வு ஒவ்வொருவருடைய இல்லத்திற்கும் உள்ளத்திற்கும் போய் சேர்ந்திருக்கிறது என்பதை என்னால் உளமாற உணர முடிகிறது. அத்தனைக்கும் எங்களுடைய நிர்வாகம், எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்களும், எனக்கு முன்பு இருந்த முன்னோர்களும் பெரியவாவை பார்த்தவர்கள், படித்தவர்கள், கண்டது கேட்டது அனைத்தையும் சொன்னதை கேட்டு கேட்டு உங்களுக்கு பக்குவப்படுத்தி பதப்படுத்தி உங்களுக்கு குணப்படுத்தி தருவதுதான் எங்கள் நோக்கம். இன்னைக்கு பெரியவாளுடைய பல விஷயங்களை தொகுத்து ஒரு கதம்ப மலர் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா சொல்ல போறேன். பெரியவா பெருமை, காஞ்சி மகான்லயே இன்னைக்கு பெரியவா பெருமை. ஒரு முறை சென்னை முகாம், அந்த குறிப்பால் குறிப்புணர்தல் அப்படிங்கிறது பெரியவாட்ட தான். சமஸ்கிருத கல்லூரி கிட்ட சென்னையே அல்லோலப்படுறது, பெருங்கூட்டம். கணவருக்கு பெருசா இதுல ஈடுபாடு இல்லாது ஒரு பெண்மணி தன் குழந்தையோட பெரியவாளை பார்க்க அந்த முகாமுக்கு வந்துட்டா. நெடு நேரம் நிற்கிறா, பெரியவா தரிசனம் கிடைக்கிறது. இன்னும் ஒரு நொடிக்கு அடுத்து பெரியவாளை பார்க்க போறா. ஆனா அவ கண்ணுல ஜலம் முட்டின்னு நிக்கிறது, அழுக வர்றது, மனம் விட்டு அழ முடியல. ஒரு பக்கம் பெரியவாளை பார்க்க போறோங்கிற சந்தோஷம், இன்னொன்னு தனக்கு நடந்த இந்த அசம்பாவிதத்தினால வந்த மன அழுத்தம். இந்த கை குழந்தை கழுத்துல இருந்து மெல்லிச செயின் காணா போயிடுது. ஆத்துக்கார் திட்டுவாருங்கிறது ஒண்ணு, பெரியவாளை பார்க்க போய் இப்படி ஆயிடுத்தேங்கிறது ஒண்ணு. இதையெல்லாம் மனசை போட்டு அப்படியே பசஞ்சு எல்லாம் நடந்திருக்கு. அவ இன்னும் ஒரு 2 நபரை தாண்டி நிக்கிறா, தேர்த்தை வாங்கிக்க போறா. அதுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி அப்படி மடியை பிடிச்சி தேர்த்தை வாங்கியிருக்கா. பெரியவா ஒன்னே ஒண்ணு அப்படி கண்ணை மூடி ஒன்னே ஒண்ணு சொன்னாலாம், உனக்கு சொந்தம் இல்லாத பொருளை 2 பேர் தள்ளி நிற்கிறவாள்கிட்ட கொடுத்துறேன், உனக்கு சொந்தம் இல்லாத பொருளை 2 பேர் தள்ளி நிற்கிறவாள்கிட்ட கொடுத்துறேன், யாருக்கும் தெரியாதபடி அந்த எடுத்த செயினை எடுத்த அம்மா இடுப்புல சொருகி இருந்திருக்கா. யாருக்கும் தெரியாம தீர்த்தம் வாங்கினோன்னு அந்த 2 வருஷம் தாண்டி நின்று அந்த அம்மா கையில கொடுத்தோன்னு தேர்த்தம் வாங்கிட்டு அடுத்து போறா, குங்கும பிரசாதம் மாதிரி செயின் கிடைக்கிறது. இது நிஜமா நடக்குமா? இப்படி நடந்ததா? கிள்ளி கிள்ளி தன்னைய பார்த்துண்டா. இப்படிப்பட்ட ஆனந்த அதிசயங்களை பெரியவாதான் மட்டும்தான் செய்ய முடியும்னு அந்த பெண்மணி வலியுறுத்தி சொல்லிட்டு போயிருக்கா. அடுத்து ஒரு செய்தி, ஸ்ரீமடத்துல பூஜை, பெரிய யாகம் நடக்கிறது, பிரம்மாண்டத்தின் உச்சம். பெரியவா மந்திர ஜபங்கள்லாம் அவர் எல்லாம் தொடங்கி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போய் வேலையை பார்த்துட்டு இருப்பார். இடையில இடையில வந்துட்டு போவார். திடீர்னு பூர்ணாகுதிக்கு எல்லாரும் போய் கூப்பிட்டுருக்கா. அப்படி பெரியவா அப்படி அப்படி கிராஸ் பண்ணி யாகசாலை கிட்ட வந்துட்டார். இல்லை பூர்ணாகுதி இப்ப வேண்டாம் அப்படின்ட்டு இந்த தலைமை ஆச்சாரியாரை கூப்பிட்டு சொன்னாரா, நெய் நன்னா இல்லையே, ஏதோ திப்பி திப்பியா இருக்கே, கொஞ்சம் நெய்யினுடைய தரம் குறைஞ்ச மாதிரி இருக்கே, வேற நெய்யை வச்சு திருப்பி மந்திரம் சொல்லுங்க, நான் 1.5 மணி நேரம் கழிச்சு வரேன்ட்டு போயிட்டாரா. டின்னுக்குள்ள இருந்த நெய் எப்படி தூசு மாசுமா இருந்தது, எப்படி கொஞ்சம் சுத்தம் குறைஞ்சிருந்தது, இதெல்லாம் பெரியவாளுடைய எக்ஸ்ரே கண்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு அந்த வேத பண்டிதர் எழுதுறார். இதை மூணையும் தாண்டி ஒண்ணு சொல்றேன் பாருங்க. 1963 மருதாநல்லூர் கேம்ப் பெரியவா. அப்ப வந்து கும்பகோணத்துல திருப்பாவை திருவெம்பாவை மாநாடு. பெரியவா ரொம்ப அதுல எல்லாரும் கடந்து எல்லாம் பண்ணும். தமிழ் மீது உங்களுக்கு தெரியல, ஆகமமும் வேதத்துக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸோ தமிழுக்கு அதை விட ஒருபடி மேலேன்னே சொல்லலாம். அப்படி தமிழ் பித்தர் பெரியவா. அப்ப பக்தவச்சல முதலமைச்சர்னு நினைக்கிறேன். மதுரை மீனாட்சி கோவில் திருப்பணி குறித்தெல்லாம் ஏதோ பெரியவாள்கிட்ட அந்த முகாம்ல எல்லாரும் பேசிகிட்டே இருக்கார். பக்கத்துல எஸ் பஞ்சாபகேச ஐயர் அப்படிங்கிற சாஸ்திரிகள் இருக்கா. சாயந்தரம் நேரமாச்சு. அப்படி அப்படி கண்ணால பேசினாராம். என்னன்னா, சாயரட்சி ஆயிடுச்சு, நீ போய் சந்தி பண்ணணும் அப்படிங்கிறத. அப்படியே வெள வெளத்து போயிட்டாராம் பஞ்சாபகேச ஐயர். யாரு? எஸ் பஞ்சாபகேச ஐயர். கும்பகோணத்துல இந்த மருதாநல்லூர் முகாம்ல இருந்த போது பேச்சு வாக்குல அப்படி கண்ணால பேசினாராம். ஏன் இந்த பூணல் போடுறது முக்கியம் இல்ல, அவளுடைய தர்மம் எதிரா உச்சிதம்னா சந்தியாவந்தனம் பண்றதுங்கிறத குறிப்பால. இப்படி எக்ஸ்ரே கண்ணை பத்தி சொல்றதா, காணாம போன செயினை கண்டுபிடிச்சு கொடுத்ததை சொல்றதா, நித்திய அனுஷ்டானங்களை பேணணும்னு சொல்றதா, வைரத்தை சொன்னா முத்த விட்டுருவோம், முத்த விட்டா மாணிக்கத்தை விட்டுருவோம். மொத்தமா ஒரு வைர மணி மாலை நமக்கு கிடைத்த ஆன்மீகத்தில் அதிசய குரு நம்முடைய மகாபெரிய சுவாமி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம்.